அன்பார்ந்த தீபம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று உங்கள் பிறந்த நட்சத்திரத்திற்குரிய கோயில் எது, எப்படி செல்ல வேண்டும், அங்கு சென்றால் என்ன கிடைக்கும், பலன் என்ன என்பதை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செல்ல வேண்டிய கோயில் எண்கண் ஆதிநாராயண பெருமாள் கோயில். இக்கோயிலின் தல வரலாறு: பெருமாளை நோக்கி தவமிருந்த பிருகு முனிவர் சிங்க வேட்டைக்கு வந்த சோழனின் ஆரவாரத்தால் தவம் கலைந்தார். கோபத்தில் அவனை சிங்கமுகத்தோடு பிறக்க சாபமிட்டார். விருத்த காவேரி என்னும் வெற்றாற்றில் நீராடி எண்கண் பெருமாளை வணங்கி மீண்டும் மனித முகத்தை பெற்றான். இக்கோயிலின் சிறப்பு: மிருகசீரிட நட்சத்திரத்தினர் மிருகசீரிட நாளில் இங்கு வந்து வழிபட்டால் வாழ்வில் பிரச்சனை நீங்கி சந்தோஷம் கூடும். இக்கோயிலின் இருப்பிடம் தஞ்சாவூர் திருவாரூர் சாலையில் ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் முக்குந்தனூர் என்று உள்ளது. அங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் எண்கண் உள்ளது. கோயில் திறக்கும் நேரம் மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு மணி வரை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செல்ல வேண்டிய கோயில் அதிராமப்பட்டினம் அபயவரதீஸ்வரர் கோயில். அம்மன் சுந்தரநாயகி அம்மன். இக்கோயிலின் தல வரலாறு: அசுரர்களுக்கு அஞ்சிய தேவர்கள் திருவாதிரை நட்சத்திர மண்டலத்தில் தஞ்சமடைந்து சிவனருள் பெற்றனர். அபயம் அளித்தவர் என்பதால் சிவனுக்கு அபயவரதீஸ்வரர் என்ற பெயர் வந்தது. திருவாதிரை நட்சத்திரத்தில் அவதரித்த ரைவத மகரிஷி, பைரவ மகரிஷி ஆகியோர் அருவ நிலையில் இக்கோயில் இக்கோயிலில் சிவனை வழிபடுவதாக ஐதீகம். இக்கோயிலின் சிறப்பு: திருவாதிரை நட்சத்திரத்தினர் இங்கு வ இங்கு வழிபட்டால் தீர்காயுள், தைரியம் கிடைக்கும்.
அதிவீரராம பாண்டியர் திருப்பணி செய்ததால் இத்தலம் அதிவீரராமன் பட்டினம் என வழங்கியது. தற்போது அதிராமப்பட்டினமாகிவிட்டது. இக்கோயிலின் இருப்பிடம் தஞ்சாவூரிலிருந்து பட்டுக்கோட்டை செல்லும் வழியில் எழுபது கிலோமீட்டரிலிருந்து அங்கிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அதிராமப்பட்டினம் உள்ளது. கோயில் திறக்கும் நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் மதியம் பன்னெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு முப்பது.